அனைவருக்கும் வணக்கம். இது வந்து TRB வெப்சைட்லேருந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு எடுக்கப்பட்ட பாடத்திட்டம். TRB வெப்சைட்டில் இது இருக்குது. உயர்நிலை மொழி பாடத்திட்டம் தமிழ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் வாசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் கீழே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து 6லேருந்து 10 வரைக்கும் படிக்கணுமா, 6லேருந்து 12 வரைக்கும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய குழப்பங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவங்க அதிலே தெளிவாக கொடுத்துருக்காங்க, பாடப்பகுதிகளும் கற்றல் விளைவுகளும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தோன்னா 10ஆம் வகுப்பு அப்படின்னு ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க. இது வந்து இயல் 1. அதே மாதிரி இதில் பார்த்தோன்னா இது இயல் 2, அடுத்து இயல் 3, இயல் 4, இயல் 5, இயல் 6, இயல் 7, இயல் 8, இயல் 9. அந்த முன்னாடி இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இது 2024வது எடிஷனில் உள்ளது. 2024வதுல 10ஆம் வகுப்பு தமிழில் நமக்கு அதே அங்கே சிலபஸில் போட்ட அதே 9 இயலும் இருக்கும். முதல் இயலில் மொழி இருக்குதா? இயற்கை, சுற்றுச்சூழல், பண்பாடு, அறிவியல் தொழில்நுட்பம், கல்வி, கலை அழகியல் புதுமைகள், நாகரிகம், நாடு, சமூகம், அறம், தத்துவம், சிந்தனை, மனிதம், ஆளுமை. இந்த 9 இயல்களும் அதில் இருக்குது. இப்போது 2025 எடிஷனில் நியூ எடிஷன் வந்து நம்ம PDF download பண்ணோன்னா 7 யூனிட்டு தான் இருக்குது. 7 அலகு, அலகு 7 வரைக்கும் தான் இருக்குது. 8 9 இல்லை. அதனால் 2024 அந்த எடிஷனில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 10th தரவாக படித்தாலே நம்ம பாஸ் பண்ணிடலாம். 6லேருந்து 10 வரைக்கும் அல்லது 11 12 படிக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. இது வந்து நமக்கு தமிழில் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறது தான். நீங்கள் இப்போ பிஜி, இப்போ முடிஞ்ச பிஜி எக்ஸாமில் கூட எடுத்து பாருங்கள், 10த்துலேருந்து தான் நிறைய இருக்கும். 10th நம்ம முடிச்சிருந்தாலே அதை ஈஸியாக பாஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் சைமல்டேனியஸாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் சேர்த்து படிக்கிறது நல்லது. அது எதுக்கு படித்தாலும் சரி தான், பிஓ எக்ஸாம் படித்தாலும் சரி, யூஜிடிஆர்பி படித்தாலும் சரி, அல்லது பிஜிடிஆர்பிக்கு படித்தாலும் ஓகே தான். எல்லாத்துக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட். அதனால் நீங்கள் மற்ற லெசன்லாம் உட்காந்து 6லேருந்து 12th வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறத விட ஃபஸ்ட்டு 10th தரவாக படிச்சுக்கோங்க. அப்புறம் டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வேணால் 6th.
2025 எடிஷனும் நான் சொல்லிடுறேன். 2025 எடிஷனும் இதில் இருக்குது. ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது 2025. அந்த 2025வது எடிஷனில் பார்த்தோன்னா நமக்கு ஃபுல் லெசன் இருக்காது, அந்த 9 7 இருக்காது. எத்தனை இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 7 7 தான் இருக்கும். மொழி மனிதம் இருக்குது, இயற்கை சுற்றுச்சூழல் அறிவியல், பண்பாடு, கல்வி, கலை அழகியல் புதுமை, நாகரிகம், நாடு சமூகம், அறம் தத்துவம் சிந்தனை, 7 7 இருக்குது. இயல் 8 9 வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த 2024 எடிஷனில் இருக்கும். இயல் 8 9 வந்து 2024 எடிஷனில் இருக்கும். அதனால் இது தரவு பண்ணாலே போதும் அப்படிங்கிறதான் சிலபஸ் படி உண்மை. Thank you.